ஓசூரில் காமராஜர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களின் 123வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் காமராஜர் அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்டவை வழங்கி கொண்டாடப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் தொகுதி பொறுப்பாளர் காவேரி மல்லிகார்ஜுனன், மாரிமுத்து, ராஜா, பெருமாள், கோவிந்தராஜ், மோகன், ராகவன், வேப்பனப்பள்ளி தொகுதி நாகராஜ், பவானி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.